ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் பரிசு தொகுப்புடன் பணம் வழங்குவதை குறித்து ஆலோசனை நடத்தியிருக்காரு. யாரு கூடன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் அவர்கள் ஐயா அவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா MKStalin ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்து போயிட்டு இருக்கு. என்ன ஆலோசனை கூட்டம்னு பார்த்தீங்கன்னாக்கா பொங்கலுக்கு பொங்கல் பரிசுடன் பொங்கல் தொகுப்புடன் பணம் வழங்குவதற்கு குறித்து ஆலோசனை நடைபெற்று வருவதாகவும் சொல்லியிருக்காங்க. நிதித்துறை நீதி நிதித்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் தென்னரசு போதிய நிதி பற்றாக்குறை காரணமாக இந்த ஆண்டு பொங்கல் தொகுப்புடன் பணம் இல்லை என்று சொல்லியிருந்தாங்க. அதனால் MKStalin ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் வந்து அதிருப்தியில் இருக்காங்க. எதிர்கட்சி தலைவர்கள் மற்றும் கூட்டணி கட்சி தருவ தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோரிக்கை வச்சுருந்தாங்க. இது மாதிரி பொதுமக்கள் வந்து அதிருப்தியில் இருக்காங்க, பொங்கல் தொகுப்புடன் பணம் வழங்க வேண்டும், ஆண்டுக்கு ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் வழங்குவதே இந்த ஆண்டும் வழங்க வேண்டும்ன்ற மாதிரி கோரிக்கை வச்சுருந்தாங்க. அதனால் MKStalin ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரனுடன் ஆலோசனை வ வகித்திருக்காரு, ஆலோசனை பேசியிருக்காங்க. எதனால் ஒரு நிதியிலேருந்து குறைக்கப்பட்டு கூட பொங்கல் தொகுப்புடன் பணம் வழங்குவதற்கான ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு, அதாவது இப்போ சட்டசபை கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருப்பதனால இன்றைக்கி ஆளுநர் உரையுடன் தொடங்கப்பட்ட சட்டசபை கூட்டத்தொடர் ஜனவரி பதினொன்றாம் தேதி வரை நடைபெறும் சொல்லியிருக்காங்க. டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரி ஒன்பதாம் தேதிலேருந்து கொடுக்க போகிறாங்க. இன்றைக்கி ஆளுநர் உரை மற்றும் நன்றி உரையும் சேர்த்து நாளையிலேருந்து சட்டசபை கூட்டத்தொடர் முழுமையாக நடைபெறும். நாளையே அறிவிப்பு வெளியாகலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பணம் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. பொங்கல் தொகுப்புடன் பணம் வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.